Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் ஆர் ஜே பிரீத்தி. சாகரம் நான்கு. நாங்க எல்லாரும் கார்ட்ஸ் விளையாடணும். அப்போ அந்த முட்டைக்கண்ணி அம்மு சீட் பண்ணி ஜெயிச்சிட்டா. செகண்ட் ரவுண்ட் ஆடுறச்ச நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா விளையாடினேன். அதனால அவளால ஜெயிக்க முடியல. சோ அவ எல்லாரோட சீட்டையும் பிடுங்கி கழிச்சு விட்டுட்டா. சரியான குட்டி ராட்சசி அவ. அமிர்தாவின் சாகரன். ரகுநாதனுக்கு சதாசிவம் பெண் தேடிக் கொண்டிருந்த தருணம் அது. அப்பொழுது விஜயலட்சுமி தன் தோழி ஜானகியை பற்றி அவரிடமும் மீனாட்சியிடமும் நல்லதாய் நான்கு வார்த்தைகள் கூறியதோடு அருணாச்சலத்தையும் சிபாரிசுக்கு அழைத்துவிட இரு குடும்பமும் கலந்து பேசி ஒரு மனதாக ஜானகியின் வீட்டுக்குச் சென்று சம்பந்தம் பேசி முடித்தனர். ஜானகிக்கு அந்த சம்பந்தம் கிடைத்ததில் அவர்கள் உறவினர்களுக்கெல்லாம் மிகுந்த ஆனந்தம். சிலர் வழக்கம் போல பொறாமையை மறைத்தபடி வாழ்த்தினர். நம்ம ஜானு சாதா டெக்ஸ்டைல்ஸ் வீட்டுக்கு மருமகளா ஆக போறலாமே என்று ஆச்சரியத்துடன், சந்தோஷத்துடன், பொறாமையுடன் என வெவ்வேறு தொனிகளில் கேட்டவர்கள் அதிகம். இவர்களில் யாருடைய கண்ணும் தன் பெண் மீது பட்டுவிடக் கூடாதென ஜானகியின் தாயார் சந்தோஷத்துடன் அழுத்து கொண்டார். இத்தனை அமளி துமிளிக்கு இடையிலே ஜானகியும் ரகுநந்தனின் மனைவியானாள். ஜானகிக்கு திருமணத்திற்கு பின்னர் அருணாச்சலத்தின் குடும்பத்துடனான பிணைப்பும் விஜயலட்சுமியுடனான நட்பும் இன்னும் இறுகி போனது. சதாசிவமும் மீனாட்சியும் அவளை மகளாகவே நடத்தினர் எனலாம். ரகுநந்தனும் வசதியான வீட்டு பிள்ளையைப் போல அலட்டிக் கொள்ளாது மனைவியை தன் சரி பாதியாய் மதிக்க அவர்களின் இல்லறம் நல்லறமாக போய்க் கொண்டிருந்த தருணத்தில்தான் விஜயலட்சுமிக்கும் உன்னிகிருஷ்ணனுக்குமான காதல் மறைமுகமாய் இன்னும் தொடர்வதை கண்டுபிடித்தாள் ஜானகி. ஆனால் கடந்த முறை போல இம்முறை அவளது பேச்சை காதில் போட்டுக்கொள்ளவில்லை விஜயலட்சுமி. காதலிப்பது ஒன்றும் உலகமகா தவறல்ல என்று ஜானகியிடம் வாதிட்டவள் உன்னிகிருஷ்ணனின் பெற்றோர் சமீபத்தில் ஒரு விபத்தில் தவறியதை கூறிவிட்டு, இப்போ அவருக்கு என்னோட துணை அவசியம் ஜானு என்று சொல்லவே ஜானகி அதிர்ந்து போனாள். ஆனால் அதைவிட பெரிய அதிர்ச்சியாக ஒரே வாரத்தில் வீட்டில் திருமண பேச்சு எடுத்ததால் விஜயலட்சுமி உன்னிகிருஷ்ணனை காதலிப்பதாக கடிதம் எழுதி வைத்துவிட்டு வீட்டை விட்டு சென்று விட்டாள்.
அதன் பின்னர் அருணாச்சலத்தின் குடும்பத்தினர் வெளியே தலை காட்ட முடியாது தவிப்பதை பார்த்ததும் அநேக மக்கள் ஜானகிதான் விஜயலட்சுமி வீட்டை விட்டு செல்ல உதவியிருப்பாள் என கதை கட்டிவிட்டதை கேட்டதும் ஜானகியின் மனம் புண்ணானது. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல ஜானகியின் அன்னையும் தந்தையும் கூட விஜயலட்சுமி செய்த காரியத்தில் மகளுக்கு பங்கு இருக்கும் என நம்பியதுதான் உச்சபட்ச சோகம். ஆனால் அச்சமயத்தில் கூட சதாசிவம் தம்பதியினரும் அருணாச்சலத்தின் குடும்பத்தினரும் ஜானகியை முழுவதுமாக நம்பினர். அன்று அவர்கள் தன் மீது வைத்த அசையாத நம்பிக்கைக்காகத்தான் இன்று அந்த விஜயலட்சுமியை அவர்கள் வீட்டுக்கு அழைத்து சீராட்டுவதையும் அவள் பெற்ற குட்டிச்சாத்தானை கொண்டாடுவதையும் பல்லை கடித்துக்கொண்டு பொறுத்தார் இன்றைய ஜானகி. பழைய நினைவுகளில் இருந்து கலைந்தவர் பூஜை அறையில் அமர்ந்து கோளறு பதிகத்தை பாராயணம் செய்ய ஆரம்பித்தார். அதே நேரம் டியூஷன் சென்டருக்கு போய்விட்டு திரும்பிய வித்யாசாகர் தனது வீட்டின் அமைதியைக் கண்டு அதிசயித்தவன் புத்தகத்தை ஹால் சோஃபாவில் போட்டுவிட்டு நேரே லக்ஷ்மி பவனத்திற்கு ஓடினான். அங்கே ஹாலில் அவன் எதிர்பார்த்தபடியே கோணல் வகிடெடுத்து கண்களில் மை பூசியபடி அமர்ந்திருந்த விஜயலட்சுமி கண்களில் பட அவனது கலகலப்பான சுபாவத்துடன் தானே அவரிடமும் உன்னிகிருஷ்ணனிடமும் அறிமுகமாகிக் கொண்டான். விஜயலட்சுமி ஆருயிர் தோழியின் மகனை ஆச்சரியத்துடன் பார்த்தவர், ஜானுக்கு இவ்ளோ பெரிய பையனா, என்னால நம்பவே முடியல என வியக்க, நம்ம அம்முவை விட ரெண்டு வருஷம் மூத்தவன், லெவன்த் முடிச்சுட்டான், பிளஸ் டூக்கு டியூஷன் போயிட்டு இருக்கான். இவனுக்கு இளையவ சமுத்ரா, அவ டான்ஸ் கிளாஸ்க்கு போயிருக்கா. சும்மா சொல்லக்கூடாது, ரெண்டு குழந்தைங்களுமே தங்க கட்டிதான் விஜி என்று வாயார அவனையும் சமுத்ராவையும் புகழ்ந்தார் திரிபுர சுந்தரி. விஜயலட்சுமி அதை ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருக்க மீனாட்சியோ, உங்க அம்மா எங்கடா? ரொம்ப நாழியா நானும் அவ வருவான்னு காத்துக்கிட்டு இருக்கேன், இன்னுமா மத்தியானத்துக்கு சமைச்சு முடிக்கல என மருமகளின் மனநிலை இன்னும் மாறாததை அறிந்து கொள்ளாமல் கேட்டு வைத்தார். வித்யாசாகர் அதற்கு தெரியாதன தோலை குலுக்கியவன், மேகி எங்க போனா? நான் வந்து இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு, இந்நேரம் வித்தி அண்ணான்னு ஓடி வந்திருப்பாளே என்று விசாரிக்க ஜெயலட்சுமி அவனிடம் அனைவரும் பின்வாசல் கொல்லப்புற தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருப்பதாக சொல்லவும் அங்கே ஓடினான். அவன் செல்வதை பார்த்துவிட்டு, பையனுக்கு கொஞ்சம் சத போட்டா நல்லா இருப்பான் பெரியப்பா, சாப்பிடுவானா இல்லையா என்று விஜயலட்சுமி வித்யாசாகரை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார். அவரோ, அவன் சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப சரியா இருப்பான் விஜுமா, அவன் உடம்பு வாகு வெயிட்டே ஏற மாட்டேங்குது, எங்க அப்பா மாதிரியே தான் அவனும், படிப்பு விளையாட்டு ரெண்டுலயும் கெட்டி என்று பேரனின் புராணத்தை ஆரம்பித்தார். பையன் சராசரி உயரத்தோட ஒல்லியா வெடவெடன்னு இருந்தாலும் பயங்கர சுறுசுறுப்பு, ஒரு இடத்துல இருக்க மாட்டான். அவன் எங்க இருந்தாலும் அங்க சிரிப்பு சத்தம் நிச்சயம் கேக்கும். சரியான விளையாட்டு பிரியன். அவனும் ஹரிஹரனும் சமுத்ராவும் சேர்ந்தா இந்த வீட்டு சிறு பிள்ளைகளுக்கு கொண்டாட்டம்தான். அவர்களின் வயதுக்கு சிறு பிள்ளைகளுடன் விளையாடும் போதே அவனுக்கும் ஹரிஹரனுக்கும் உள்ள வெள்ளேந்தி குணம் வெளிப்பட்டுவிட பெரியவர்களோடு தெருவாசிகளுக்கும் இந்த பையன்கள் மீது நன்மதிப்பு.
அவன் கொல்லைப்புற தோட்டத்திற்கு சென்றவன் அங்கே வளர்ந்திருந்த பெரிய விருட்சங்களின் கிளைகள் தோட்டத்திற்கு குடை பிடித்திருப்பது போல் அமைந்திருப்பதால் வெயில் தெரியாமல் இருக்கவே அந்த குளிர்ச்சியான சூழலில் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டபடியே விளையாட்டுத் தோழர்களை நோக்கி முன்னேறினான். அங்கே ஹரிஹரனுடன் சேர்ந்து சுந்தர், பிரணவ் மற்றும் மேகா மூவரும் சதுரங்கம் விளையாடிக் கொண்டிருந்தனர். வித்யாசாகரை கண்டதும், ஏய் வித்தி, நீ வரியாடா என ஹரிஹரன் வினவ வித்யாசாகரின் விழிகள் ஹாலில் சந்தித்த மாடர்ன் அத்தையின் மகளை தேடியது. இல்லை என தோழனிடம் மறுத்தவன், விஜய் அத்தையோட பொண்ணு வந்திருக்காளாமே, நான் காத்தாலேயே அவளை பார்க்கலடா ஹரி, இனிமே அவளும் நம்மளோட விளையாட வருவாளா என்ன? அவ எங்கடா போனா? நான் அவகிட்ட பேசி ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கணும் என்று மூச்சு விடாது கேட்க ஹரிஹரன் பின்கேட்டை காட்டி, அவ ஆற பாக்கணும்னு சொன்னாடா, படிக்கட்டுல உட்கார்ந்து தண்ணி ஓடுறத வேடிக்கை பாக்கறா என்று கூற வித்யாசாகரும் தங்களின் புதிய விளையாட்டுத் தோழியை காணும் ஆர்வத்துடன் பின்கேட்டின் மறுபுறம் இருந்த கருங்கற்படிக்கட்டுகளை நெருங்கினான். அங்கே ஒரு சிறுமி படிக்கட்டின் பக்கவாட்டு சுவரை பிடித்தபடியே அதை ஒட்டி ஓடும் தண்ணீரில் காலை வைத்து உள்ளே இறங்க முயன்று கொண்டிருந்தாள். பெரியவர்களே போகத் தயங்கும் ஆழமான பகுதி அது. எனவே வித்யாசாகர் வேகமாக சென்று அவளின் கையை பற்றி மேலே இழுத்து வந்தான். அச்சிறுமி திடீரென யாரோ கரம் பற்றி இழுத்து வந்ததில் மருண்டு விழித்தவள் அவனை பயத்துடன் நோக்க அவளது முட்டை கண்கள் விரிந்த விதத்தில் சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பித்தான் வித்யாசாகர். அவள் இப்பொழுது பயத்தை விடுத்து கண்ணை உருட்டி அவனை முறைக்கவும், ஹேய் முட்டைக்கண்ணி மொழியழகி, என்ன முறைக்கிற? நீ முறைச்சா நாங்க பயந்துருவோமா? நான் மட்டும் வரலனா நீ அந்த ஆத்துல காலை வச்சு இந்நேரம் ஜலசமாதி அடைஞ்சிருப்ப என்றான் கேலியாக. அவள் கண்களை விரித்து, அப்படியா, எனக்கு அங்க ஆழமா இருக்கும்னு தெரியாது என்றவள் திடீரென முகத்தை சுளித்துவிட்டு, என் நேம் ஒன்னும் முட்டைக்கண்ணி மொழி அழகிலாம் இல்ல, அமிர்தவர்ஷினி பிடிவாதமாய் உதடு இறுக நின்றாள். வித்யாசாகர் அவள் தலையில் தட்டியவன், ஆஹா, நீதான் அமிர்தவர்ஷினின்னு எட்டு ஊருக்கு நேம் வச்சிருக்கியே, அத சொல்லி கூப்பிடறதுக்குள்ள விடிஞ்சு போயிடும் என்று அங்கலாய்க்க, அப்போ அம்முன்னு கூப்பிடுங்க, அந்த முட்டைக்கண்ணி எனக்கு பிடிக்கல என்று மூக்கை சுருக்கி அவள் சொல்லும் போதே வித்தி அண்ணா என்ற கூவலுடன் மேகவர்ஷினி அங்கே ஓடி வந்தாள். அங்கே இருவரும் நிற்பதை பார்த்தவள் வேகமாக அவர்களை நெருங்கி, வித்தி அண்ணா, இவதான் அம்மு அக்கா, அக்கா இவங்க எங்களோட வித்தி அண்ணா என்று பெரிய மனுஷி போல இருவருக்கும் பரஸ்பரம் அறிமுகப்படுத்தி வைத்தாள். அமிர்தா மேகாவை பார்த்து சிரித்தவள், இவங்க கூட தான் நீங்க எல்லாரும் விளையாடுவீங்களா? என்னையும் உங்க கூட சேர்த்துக்கிறீங்களா வித்தியா?
அவளின் வாயை அவசரமாக பொத்தினான் வித்யாசாகர். நீ என்ன அண்ணன்னு கூப்பிடக்கூடாதம்மோ என்று அவன் சட்டென்று சொல்லவும் அந்த சிறுமி புரியாது விழிக்க, இந்த குட்டி பசங்களுக்கு மட்டும்தான் நான் வித்தி அண்ணா. ஹரியும் ஷம்முவும் கூட என்ன வித்தின்னு தான் கூப்பிடுவாங்க. நீயும் வித்தின்னு கூப்பிடு. நீ இவ்ளோ பெரிய பொண்ணா இருந்துகிட்டு என்ன அண்ணான்னு கூப்பிட்டேன்னா எனக்கென்னவோ வயசான ஃபீலிங் வருது. நீ என்ன அண்ணான்னு கூப்பிட்டா நானும் உன்னை முட்டை கண்ணி மொழி அழகின்னு கூப்பிடுவேன் என்று சொல்லிவிட அமிர்தா வேகமாக தலையை ஆட்டி மறுத்தாள். நோ நோ நோ, நான் உன்னை வித்தின்னு தான் கூப்பிடுவேன். ம், குட் கேர்ள். இன்னையில இருந்து நீயும் எங்க டீம்ல ஒருத்தி. நாங்க நிறைய கேம் விளையாடுவோம். உனக்கும் கத்து தரோம். உனக்கு என்ன கேம் விளையாட தெரியும் என்று கேட்டான். எனக்கு கேரம், அப்புறம் செஸ், ம் கார்ட்ஸ் விளையாட தெரியும் என்று பெருமையாய் உரைத்தாள் அவள். மேகா அதை கேட்டு கண்ணை விரித்தவள், வாவ் சூப்பர், உனக்கு கிரிக்கெட் தெரியுமா அம்முகா என கேட்க அவள் தெரியாதன உதட்டை பிதுக்கினாள். மேகாவும் வித்யாசாகரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சரிவிடு, உனக்கு எங்களோட ஸ்பெஷல் டைனோசர் கேம் விளையாட தெரியுமா என இருவரும் ஒரே குரலில் கேட்க அதற்கும் உதடு பிதுக்கல்தான் பதில். வித்யாசாகர் பெருந்தன்மையுடன், சரி உனக்கு நான் கிரிக்கெட்டும் டைனோசார் கேமும் சொல்லித்தரேன், நாளையில இருந்து நம்ம விளையாடுவோம். நீ ஜுராசிக் பார்க் மூவி பார்த்திருக்கியா என்று அவன் விளையாட்டை பற்றி ஆர்வமாய் பேச ஆரம்பித்தான். குழந்தைகள் இங்கே ஒருவருக்கொருவர் தோழமையுடன் அறிமுகமாகி அவர்களுக்குள் அழகிய நட்பு ஆரம்பிக்க அவர்களின் தாயார்கள் இருவருமே இன்னும் மனதளவில் விலகிதான் இருந்தனர்.